அனைவருக்கும் வணக்கம். இன்று திருநாவுக்கரசர் அருளிய மற்றொரு தேவாரப் பாடலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் நம சிவாய. அன்பர்களே, திருநாவுக்கரசர் அருளிய நமச்சிவாய திருப்பதிகமான சொற்றுணை வேதியன் எனத் தொடங்கும் தேவாரப் பாடல் 10 பத்திகளையும் 40 வரிகளையும் உள்ளடங்கியது. ஒரு முறை சமணர்கள் திருநாவுக்கரசர் பெருமானை கல்லுடன் சேர்த்து கட்டி கடலில் வீசி எறிந்தனர். அந்த சமயம் திருநாவுக்கரசர் இந்த நமசிவாய திருப்பதிகத்தை பாடினார். உடனே அவரை கட்டியிருந்த கல்லானது தெப்பம் போல மிதந்து அவரை கடற்கரையில் கொண்டு வந்து சேர்த்தது. எனவே இந்த திருப்பதிகத்தை பாராயணம் செய்து வந்தால் எத்தகைய ஆபத்துகளிலிருந்தும் தப்பித்து கொள்ள இயலும் என்பது உறுதி. இப்பாடல்களை என் கணவர் அவருக்கு தெரிந்த பாணியில் பாடியுள்ளார். அனைவரும் இதை கேட்டு இறைவன் அருள் பெற வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய.
ஓம் நம பார்வதிபதே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே, நற்றுணையாவது நம சிவாயவே. புவினு கருங்கலம் பொங்குதாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நம சிவாயவே, நாவினு கருங்கலம் நம சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகையிலவை ஒன்றுமில்லையாம் பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நம சிவாயவே, நன்னி நின்று அறுப்பது நம சிவாயவே.
இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கிற் பிரானென்று வினவுவோமல்லோம். அடுக்கற் கீழ் கிடக்கினோ அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமசிவாயவே. நடுக்கத்தை கெடுப்பது நமசிவாயவே. வெந்த நீரு அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தணர்க்கருங்கலம் அருமறையாரங்கம். திங்களுக்கருங்கலம் திகழுமீன் முடி நங்களுக்கருங்கலம் நமசிவாயவே. நங்களுக்கு அருங்கலம் நமசிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கலால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலம். குலமிலராகிலும் குலத்து கேட்பதோ நலமிக கொடுப்பது நமசிவாயவே. நலமிக கொடுப்பது நமசிவாயவே. வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினாரன்னெறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடிச் சென்றுருவங்காண்டலும் நாடினேன் நாடிற்று நமசிவாயவே. நாடினேன் நாடிற்று நமசிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது. பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமசிவாயவே. நல்லக விளக்கது நமசிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கண்ணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே. அந்நெறியே சென்று அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமசிவாயவே. நன்னெறியாவது நமசிவாயவே. மாப்பிணை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கைதொழ நாப்பிணை தழுவிய நமசிவாய பத்து ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கணில்லையே.
ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கணில்லையே. நமசிவாய நமசிவாய நமசிவாயவே. நமசிவாய நமசிவாய நமசிவாயவே. நமசிவாய நமசிவாய நமசிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய. வேறு பாடலுடன் அடுத்த வீடியோவில் அன்பர்களே. நன்றி.